வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எந்த இடத்த போய் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பாரிஸ் போயிட்டு ஒரு சூப்பரான ஹோல்சேல் stationery ஷாப்பை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நூற்றுக்கணக்கான வீடியோஸ் போட்டிருக்கேன் ஸ்டேஷ்னரி ஃபேன்சி சம்மந்தமாக. ஸோ எந்த பொருளை எந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படி விற்கணும், எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கணும், ஷாப்ஸ்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக நீங்கள் ஒரு கடை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா மொத்த டீட்டெயில்ஸும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் சென்னை பாரிஸ்க்கு நீங்கள் ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா கோட்டை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிக்கங்க. பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா பாரிமுனை பஸ் ஸ்டாண்டில் இறங்கிக்கங்க. ஸோ பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு என்எஸ்சி போஸ் ரோடியா வழியாக நம்ம போயிடலாம். இப்போ நம்ம போகக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காசி செட்டி ஸ்ட்ரீட், அங்கே தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்எஸ்சி போஸ் ரோட் பக்கத்தில் இருக்கிறோம். சென்னை பாரிஸில் நிறைய stationery shop இருக்குதுங்க. ஆனால் எங்கே பெஸ்ட்டாக கிடைக்குமோ அங்கே தான் நம்ம போய் வாங்க முடியும். எங்கே ஹோல்சேலில் கொடுக்குறாங்க, பக்கா ஹோல்சேல் ரேட்டில் எங்கே வந்து கொடுக்குறாங்களோ அங்கே தான் நம்ம போய் வாங்க முடியும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்பு பார்த்தீங்கன்னா பாரிஸில் ரீட்டெயிலும் கொடுக்குறாங்க, ஹோல்சேலும் கொடுக்குறாங்க. எந்த ஒரு கடை ரீட்டெயில் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே கண்டிப்பாக கரெக்டான ஹோல்சேல் ரேட் இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. எந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ரீட்டெயிலே கிடையாங்க, ஒன்லி ஹோல்சேல் அப்படின்னு சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அங்கே நீங்கள் நம்பி வாங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து மெயின் கான்செப்ட் மெயின் பிஸ்னஸ் அவங்க ஹோல்சேல் மட்டும்தான். ரேட் வந்து கண்டிப்பாக அங்கே நியாயமாக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட கடைக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். வாங்க. புதுசாக நாங்கள் கடை வச்ச புதுசில் ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதாவது எந்த ஷாப்பில் வாங்கினா கரெக்டான ரேட்டு கொடுப்பாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியவே இல்லைங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே எங்களுக்கு வருஷ கணக்கில் ஆயிடுச்சுங்க. ஸோ நாங்களாம் அந்தளவுக்கு சிரமப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷாப்பில் வந்து ரேட்டு டிஃபர் தெரியாமலே வாங்கிட்டே இருந்தாங்க. நிறைய காசு வந்து எங்களுக்கு வேஸ்ட்டாக தான் போச்சுங்க. ஸோ அப்படி நம்ம ஜாஸ்தியாக ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு போனோம் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் விற்கும்போது ஜாஸ்தி ரேட்டில் விற்போம். ஸோ அப்படி நம்ம கஸ்டமர் வந்து கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டாங்க. ஸோ கரெக்டான கடையை நம்ம வந்து கரெக்டான இடத்துல போய் பர்ச்சேஸ் பண்ணால் தான் நம்ம சரியான விலையில் வைக்க முடியும். கஸ்டமர்ஸை நம்ம கடைக்கு தேடி வருவாங்க. ஸோ அது மாதிரி எங்களை மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது. புதுசாக கடை வைக்க வர்ற கடைக்கு வரவங்களாம் வந்து கரெக்டான ரேட்டில் வந்து போய் வாங்கணும். சீக்கிரமாக வந்து இந்த கடைங்களெல்லாம் எங்கெங்கெல்லாம் வாங்குறதுன்றதை கற்றுக்கணும் அப்படின்னு நோக்கத்தோடு இந்த வீடியோ போடுறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த ஷாப்பில் எதை வாங்கலாம், எதை வாங்கணும், எந்த கடையில் வாங்கினா ரீசனபிளான ரேட்டில் கிடைக்கும் அப்படின்ற வீடியோட லிங்க்கை நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, அந்த ஷாப்புக்கு எங்கள் ஷாப்புக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஜஸ்ட் நம்ம அந்த ஷாப்புக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். அந்த ஷாப்போட பேர் பார்த்தீங்கன்னா கல்கட்டா பென் ஹவுஸ். இந்த கல்கட்டா பென் ஹவுஸில் என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அட்ரஸ் வித் ஃபோன் நம்பரோட. உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிங்க. ஆல்ரெடி நீங்கள் இந்த ஷாப்புக்கு வந்திருக்கீங்கனால எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஷாப் வச்சிருக்கீங்க, நான் இங்கே வாங்குறதே இல்லைங்க, இது வரைக்கும் வாங்கினதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பாருங்கள், ரேட்டை கம்பேர் பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுங்க. மற்ற ஷாப்போட கம்பேர் பண்ணிங்கன்னா இங்கே ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மோர் தென் 10 இயர்ஸாக நான் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் stationery ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. அதாவது மேக்னெட்டிக் பென்சில் பாக்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா fancy eraser, fancy lead pencil, file, குட்டி குட்டி சின்ன சின்ன file, pouches, imported pouches, fancy sharpener, 6 colour pen, Let pencil, அதுக்கப்புறம் பென் பென்சிலு, பொம்மை ஸ்டிக்கருங்க, அந்த 5 ரூபா 10 ரூபா வைக்கிற மாதிரி இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் நிறைய வரும். இவங்ககிட்ட நிறைய வெரைட்டிஸ் ரேட்டு வந்து ரொம்ப ரீசனபிளாகவே கிடைக்கும். கேட்ரேஜ் பண்ணல நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள். 1 2 வாங்கி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேட் ரீசனபிளாக இருந்தால் நீங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு தடவை வந்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு ஷாப்புக்கு நீங்கள் போக மாட்டீங்க. அந்தளவுக்கு வந்து ரேட் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்கும். அதே மாதிரி கஸ்டமர்ஸும் இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்ட் நல்லா அட்டன் பண்ணுவாங்க. நிறைய ஐட்டம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ டக்கு டக்கு நம்ம எடுத்து வச்சுட்டு பில் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் ஷாப்புக்கு அப்படின்ட்டாலே போதும், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து ரீட்டைல் கண்டிப்பாக தரவே மாட்டாங்க. ஒரு பீஸ் 2 பீஸ்லாம் இங்கே அலௌடே கிடையாதுங்க. பாருங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் பென்சில் பாக்ஸில் மட்டும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ நம்ம போகணும்னா ஒரு 10 பீஸ் வாங்கலான்னு போனால் கண்டிப்பாக 20 பீஸ் 30 பீஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும். பாருங்கள், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களால் முடிஞ்ச தயவு செஞ்சு இந்த வீடியோவை 2-3 பேருக்காக ஷேர் பண்ணி நம்மளால் முடிஞ்ச உதவி அடுத்தவங்களுக்கு செய்யலாம். ஸோ அந்த நோக்கத்தோடு தான் நம்ம இந்த வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு வந்து ரீட்டைல் ரேட்டில் வாங்கிட்டு போய் வந்து கடையில் விற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அது மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் நாங்கள் ஃபேஸ் பண்ண மாதிரி. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி மற்றவங்களுக்கு செய்வதில் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச அட்லீஸ்ட் ஒருத்தருக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஒரு கடைக்காரங்களாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயன்பெறட்டும். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. Thank you very much. Bye.